லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அட்சய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
காரில் கஞ்சா வைத்திருந்த வழக்கில் சவுக்கு சங்கருக்கு பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவல் வழங்கி மதுரை போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டது. பெண் காவலரை தரக்குறைவாகவும் அருவருக்கத்தக்க வகையிலும் பேசியதாக யூடியூபர் Savukku Shankar கோவை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் Savukku Shankar மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் கண்ணை கட்டி பிளாஸ்டிக் பைப்பால் சிறை காவலர்கள் தாக்கியதாகவும் அவரது வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு சிறைத்துறை மறுப்பு தெரிவித்தது. இது குறித்து தமிழக சிறைத்துறை கோயம்புத்தூர் மத்திய சிறையில் அனுமதிக்கப்பட்டுள்ள எந்த ஒரு சிறைவாசியும் சிறை பணியாளர்களாலோ அல்லது சிறைவாசிகளாலோ தாக்கப்படவில்லை, இந்த தகவல் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என்று தெரிவித்திருந்தது. இதற்கிடையில் திருச்சியில் பெண் டிஎஸ்பி Savukku Shankar மீது புகார் அளித்துள்ளார். அந்த புகாரில் யூடியூப் சேனலில் நடந்த ஒரு விவாத நிகழ்ச்சியில் பெண் காவலர்கள் குறித்து அருவருக்கத்தக்க வகையில் Savukku Shankar மற்றும் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் ஆகிய இருவரும் பேசி உள்நோக்கத்துடன் வீடியோ வெளியிட்டுள்ளனர். Savukku Shankar காவல்துறையிலும் பிற அரசு துறைகளிலும் பணிபுரியும் பெண்கள் அனைவரும் பதவி உயர்விற்காகவும் பணியிட மாறுதல்களுக்காகவும் உயர் அதிகாரிகளிடம் சமரசம் செய்து கொள்வதாக கூறி ஒட்டுமொத்த பெண் இனத்தையே இழிவுபடுத்தியுள்ளார். எனவே Savukku Shankar, ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் ஆகிய இருவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. இதையடுத்து ஆபாசமாக பேசுதல், அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுத்தல், பெண்களை இழிவுபடுத்துதல், தகவல் தொழில்நுட்ப சட்டம் மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை ஆகிய ஐந்து பிரிவுகளின் கீழ் Savukku Shankar மீது திருச்சி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கில் கைது செய்வதற்கான உத்தரவு சவுக்கு சங்கரிடம் வழங்கப்பட்டது. இதற்கிடையில் Savukku Shankar காரில் கஞ்சா வைத்திருந்த வழக்கில் கோவையிலிருந்து மதுரை அழைத்து செல்லப்பட்டு மதுரை போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். ஆஜரான பொழுது Savukku Shankar கையில் கட்டுடன் இருந்தார். இந்த விசாரணையின் பொழுது கோவை சிறையில் பத்து காவலர்கள் சேர்ந்து தன்னை தாக்கியதாகவும் கோவை சிறையில் தனக்கு பாதுகாப்பு இல்லை எனவும் கூறி மதுரை சிறைக்கு மாற்றுமாறு Savukku Shankar தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. நீதிபதி மே இருபத்தி இரண்டாம் தேதி வரை பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவல் விதித்ததை தொடர்ந்து மீண்டும் கோவை சிறைக்கு Savukku Shankar அழைத்து செல்லப்பட்டார்.